கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி ஜெயலலிதா காலமானாங்க. இதையடுத்து ஓ பி எஸ் முதல்வராகவும் சசிகலா அதிமுக பொதுச் செயலாளராகவும் பொறுப்பேற்றாங்க. பின்னர் கடந்த ஐந்தாம் தேதி ஓ paneerselvam தனது பதவியை ராஜினாமா செஞ்சாரு. இதையொட்டி சசிகலாவும் முதலமைச்சரா நியமிக்கப்பட இருந்தாங்க. இதுக்கு ஓ paneerselvam எதிர்ப்பு தெரிவிச்சு போர்க்கொடி உயர்த்தினாரு. சசிகலா முதலமைச்சரா பொறுப்பேற்க கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. இதனால அதிமுக பிளவு ஏற்பட்டு ரெண்டா செயல்பட்டு வருது. இதற்கிடையில சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில அடைக்கப்பட்டாங்க. அவரை தமிழக சிறைக்கு மாற்றணும்னு கர்நாடக சிறையில சசிகலாவுக்கு சலுகைகள் வழங்கப்படுதா, எப்படி இருக்காங்கன்னு அதிமுகவினர் தவிச்சிட்டு வராங்க. இது குறித்து கர்நாடக சிறைத்துறை டி ஜி பி சத்யநாராயணன் கிட்டக்க செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினாங்க. அப்ப அவர் பேசும்போது, பார்ப்பன அக்ரஹார சிறைக்கு வந்தது முதல்ல சசிகலா அமைதியா தான் காணப்படுறாங்க. இங்க உள்ள மற்ற கைதிகளுக்கு வழங்கும் உணவு தான் அவருக்கும் வழங்குறோம். எல்லாருக்கும் ஒரே நேரத்துல தான் உணவுகள்லாம் வழங்கப்படுது. இங்கு அடைக்கப்பட்டிருக்கிற கைதிகள் எல்லாருமே குற்றம் செஞ்சு வந்தவங்க தான். அவங்களுக்குன்னு எந்த சிறப்பு சலுகையும் வழங்கல. தினமும் காலையில புளியோதரை, உப்புமா, அவல் சாப்பாடு, எலுமிச்சை சாப்பாடு, மதியம் கேழ்வரகு களி சாப்பாடு, சப்பாத்தி, இரவு சப்பாத்தி களி இதுதான் வழங்கப்படும். வாரத்துல ஒரு நாள் ஆடு கோழி இறைச்சி உண்டு. தினமும் ஒரு வேளை டீ காஃபி வழங்குவோம். இந்த சிறைச்சாலையில ஏபிசின்னு எந்த வகுப்பு அறைகளும் கிடையாது. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே குற்றம் செஞ்சு வந்தவங்க தான். யாருக்கும் எந்த வித்தியாசமும் காட்டப்படுறது இல்ல. சசிகலாவுக்கு எந்த சிறப்பு அறைகளும் வழங்கப்படல. மற்ற கைதிகள் மாதிரி தான் அவங்களும் நடத்தப்படுறாங்க. மற்ற கைதிகளை போல தரையில படுத்துதான் தூங்குறாங்க. அவருக்கு இங்க குளிர் அதிகமா இருக்கனால கூடுதலா ரெண்டு பெட்ஷீட்கள் வழங்கப்பட்டிருக்கு. சிறையில இருக்கிற கைதிகள் மன உளைச்சலுக்கு ஆகக்கூடாதுங்கிறனால ஒரு ரூம்ல மூன்று அல்லது நான்கு பேர் தங்க வைக்கப்படுவாங்க. ஆனா சசிகலாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்டுக்கிட்டனால அவங்க கூட இளவரசி மட்டும் தங்கியிருக்காங்க. பார்ப்பன அக்ரஹார பெண்கள் சிறையில இருநூறுக்கும் குறைவான பெண் கைதிகள் தான் இருக்காங்க. பாதுகாப்புக்காக மூன்று பெண் சூப்பரண்ட்கள் இருக்காங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தா அவங்க கிட்ட தெரிவிங்கன்னு சொல்லியிருக்கிறோம். மற்ற கைதிகள் மூலம் சசிகலாவுக்கு ஆபத்து ஏற்படும் சொல்றதெல்லாம் வீண் வதந்தி. இதெல்லாம் தேவையற்ற பயம். குற்றம் செஞ்சதுனாலதான் சசிகலா சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவங்க நாட்டுக்காக போராடி சிறைக்கு வரல. எல்லாருக்கும் வழங்குற மாதிரி தான் அவருக்கும் பாதுகாப்பு வழங்கப்படுது. ஒரு கைதி விரும்பினாங்கன்னா ஒரு சிறையில இருந்து வேறு சிறைக்கு மாற்றிக்கொள்ள அனுமதிக்கப்படும். அதுக்கு நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட இரு மாநிலங்களும் சம்மதம் தெரிவிக்கணும். சசிகலா தேவைப்பட்டா எந்த சிறைக்கு வேணாலும் மாற்றும்படி கேட்கலாம். அதுக்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம். சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற சசிகலா எந்த வேலையும் செய்யல. தேவைப்பட்டுச்சுன்னா விரும்பும் வேலையை செய்யலாம். அதற்கான பயிற்சியும் அளிக்கப்படும். இப்படி கர்நாடக சிறைத்துறை டிஜிபி சத்யநாராயணன் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.